Lal Salaam இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் Vijay-இன் புகழ்பாடி பேசியது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கும் நிலையில் மகளின் படத்திற்கு Vijay-இன் பெயரை பயன்படுத்தி விளம்பரம் செய்வதாக விஜய் ரசிகர்கள் விமர்சனம் செய்து வருகின்றனர். தமிழ் சினிமாவின் அடுத்த சூப்பர் ஸ்டார் விஜய் என்ற விவாதம் துவங்கியது முதலே ரஜினி மற்றும் விஜய் ரசிகர்களுக்கிடையே மிகப்பெரிய வார்த்தை போர் சூடுபிடித்து விட்டது. ஜெயிலர் படவிழாவில் Vijay-ஐ விமர்சிக்கும் வகையில் காக்கா கழுகு கதையை ரஜினி கூற, அதற்கு பதிலாக லியோ பட விழாவில் விஜய் கூறிய கதையும் ஒப்பிட்டு இருவரது ரசிகர்களும் சமூக வலைதளங்களில் மோதிக்கொண்டனர். தற்போது இந்த மோதலுக்கு ரஜினிகாந்த் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ள திரைப்படம் laal salaam. ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ள இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நேற்று நடைபெற்றது. அதில் பேசிய ரஜினி, ஜெயிலர் இசை வெளியீட்டு விழாவில் தெரிவித்த காகம் கழுகு கதை தொடர்பாக எழுந்த மோதலை தயவு செய்து தன்னுடைய ரசிகர்களும் விஜய் ரசிகர்களும் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். விஜய் தனக்கு போட்டி என கூறுவது மிகவும் கவலை அளிக்கிறது என்ற அவர், தனக்கு போட்டி தான் மட்டுமே என கூறியுள்ளார். அதேபோன்று அவரும் தன்னை போட்டியாக நினைத்தால் அவருக்கு மரியாதை இல்லை என தெரிவித்துள்ளார். Vijay-ஐ தான் சிறு வயதிலிருந்தே பார்த்து வருவதாகவும் அவரது உழைப்பால் தற்போது தமிழ் சினிமாவின் உச்ச நடிகராக உயர்ந்துள்ளதாக ரஜினி கூறியுள்ளார். முன்னதாக Vijay-இன் முதல் படமான செந்தூர பாண்டி வெளியாகும் போது ரஜினிகாந்த் தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டாராக உயர்ந்திருந்தார். அதன் பிறகு Vijay-இன் நடிப்பில் வெளியான நாளைய தீர்ப்பு, ராஜாவின் பாதையிலே, வசந்த வாசல் உள்ளிட்ட படங்கள் படுதோல்வியை சந்தித்த நிலையில் பூவே உனக்காக, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை, காதலுக்கு மரியாதை உள்ளிட்ட படங்கள் சூப்பர் ஹிட் கொடுத்து Vijay-இன் வளர்ச்சிக்கு கை கொடுத்தது. ஆனால் அப்போதும் சூப்பர் ஸ்டாராக இருந்த ரஜினி தற்போதும் அதே நிலையில் இருக்கும் நிலையில் விஜய் அசுர வேகத்தில் வளர்ந்து ரஜினியை வீழ்த்தி வசூலில் முன்னணியில் உள்ளார். தான் கூறிய காக்கா கழுகு கதை Vijay-ஐ டார்கெட் செய்து கூறப்பட்டது என தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதாக laal salaam படவிழாவில் விஜய் பெயரை இழுத்தது மகளுக்கு விளம்பரம் தேடிக் கொடுக்கவா என ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.